சோறு தான் திங்கிறியா டேஷ் தின்றியா, டேய் வாடா போடா நாயே, ஆம்பளையா இருந்தா இங்க வந்து பேசுடா அப்படின்னு என்னம்மா இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க அப்படின்னு என்ன கேட்காதீங்க. இப்படி யார் பேசியிருக்கா அப்படின்னா நம்மளுடைய தமிழகத்தோடைய இந்து அறநிலைத்துறை அமைச்சரான திரு சேகர் பாபு அவர்கள் பக்தர்களை பார்த்து இப்படிதான் பேசிட்டு இருக்காரு. என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத இந்த காணொலியில பார்க்க போறோம். வணக்கம், நான் logeswari. இன்னைக்கு சமூக வலைதளத்துல ஒரு காணொலி பயங்கர வேகமா பரவிட்டு இருக்கு. யாரை பத்தின காணொலி அப்படின்னா நம்மளுடைய இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய சேகர் பாபு அவர்கள் தான். சேகர் பாபுவும் சச்சரவையும் பிரிக்கவே முடியாது, அப்படி ஒரு ஒற்றுமை வந்து இருக்கு. அவர் பேசக்கூடிய வார்த்தைகள் அப்படிங்கிறது சச்சரவா மாறக்கூடியது. இவர் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஏளனமா பேசுறது அப்படிங்கிறத வழக்கமாவே வச்சிருக்காரு. இந்த இன்சிடென்ட் இல்ல, இந்த மாதிரி பல இன்சிடென்ட்ஸ் இருக்கு. அதோட தொகுப்பு தான் இந்த வீடியோ அப்படின்னு சொல்லலாம். என்ன நடந்திருக்கு அப்படின்னா, சுசீந்திரம் கோவில்ல வந்து திருவிழாவானது நடைபெறுது. அங்க வந்து பக்தர்கள் கூட்டமானது அலைமோதுது. அங்க உணவு கொடுப்பாங்க இல்லையா, அந்த அன்னதானம் கொடுக்கறதுல வந்து வீணடிச்சதாக சொல்லி அங்க பக்தர்களை வந்து கண்ணா பின்னான்னு பேசியிருக்காரு. அந்த காணொலியை நீங்களே பாருங்க. சோ இந்த காணொலியை நீங்க பார்த்திருப்பீங்க. இங்க நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, சேகர் பாபு அமைச்சர் தானா இல்ல பேட்ட ரவுடியா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய யூடியூபர்ஸும் நிறைய பத்திரிகையாளர்களும் அவரை பத்தி பேசுவாங்க. நம்மளும் அந்த கேள்வியை தான் கேட்கணும். ஒரு அமைச்சர் அப்படிங்கிறவர், அதுவும் இந்து சமய அறநிலைத்துறையோட அமைச்சரா இருக்கிறாரு, அவருக்கு பொறுப்பு இருக்கு. மக்கள் வந்து அவரை ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்து திமுக சார்பாக அவரை உட்கார வச்சிருக்காங்க. இவர் பண்ணக்கூடிய காரியங்கள், இவர் உபயோகிக்கக்கூடிய வார்த்தைகள் அப்படிங்கிறது ஜாகிரதையா இருக்கணும். ஏன்னா அவர் அமைச்சர் மாதிரி நடந்துக்கல, வேட்டியை மடிச்சு கட்டிக்கிட்டு பேட்ட ரவுடி மாதிரி தான் நடந்திருக்காரு அப்படின்னு சொல்லணும். ஏன் அப்படி சொல்றோம்னா, அங்க வீணடிச்சதாவே இருக்கட்டும், ஆனா அவர் கேட்கிறாரு, சோறு தான் திங்கிறியா இல்ல மலம் திங்கிறியா, வாடா போடா, முடிஞ்சா இங்க வந்து பேசி பாருடா அப்படின்னு சொல்லிட்டு அங்க சவால் விட்டுட்டு இருக்காரு. ஏன்னா அவர்கிட்ட பதவி இருக்கு இல்லையா, பவர் இருக்கு இல்லையா. ஒரு சாதாரண மனுஷனா இருந்தா அப்படி எல்லாம் பேச முடியுமா? சோ அதனால மக்கள் இவங்களுக்கு ஓட்டு போட்டதுக்கு ஒரு அமைச்சர் மாதிரியா இவர் நடந்துக்கிறாரு அப்படின்ற கேள்வியை கேட்கணும். இவர் மட்டும் கிடையாது, திமுக அமைச்சர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா இப்படிதான். இதே மாதிரிதான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா பொன்முடி அவர்கள் மேடையில போயிட்டு பட்டை நாமம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கொச்சையான
சைவம்னா படுத்துக்கிறது, வைணவம்னா நின்றுங்கிறது.
கேவலமான வார்த்தைகள்லாம் பேசியிருந்தாரு. அதுவும் மதம் சார்ந்த விஷயத்திலயும் நம்பிக்கையிலயும் வந்து பேசியிருந்தாரு. அவரை வந்து நீக்கிற மாதிரி நீக்கிட்டு அவருக்கு உயர் பதவி கொடுத்து அழகு பார்த்த கட்சி தான் வந்து திமுக கட்சி. இதனாலதான் சொல்றோம் நம்ம திமுக வந்து ஒரு தீய சக்தி, இந்துக்களுக்கு எதிரான சக்தி அப்படின்னு சொல்றோம். ஏன் இந்துக்கள் அப்படின்னு பேசுறோம்னா மத்த மதத்துக்கிட்ட வந்து போய் இவங்க பல்ல இழிப்பாங்க. இன்னைக்கு வந்து சேகர் பாபு அவர்கள் சுசீந்திரம்ல மட்டும்தான் இப்படி பேசியிருக்காரா அப்படின்னா கிடையாது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து திருச்செந்தூர்ல கோவில்ல கால் கடுக்க பக்தர்கள்லாம் நின்னுட்டு இருக்காங்க.
சின்ன குழந்தைங்களுக்கு
இவர் போய் அங்க என்ன பண்ணாரு அப்படின்னா, பக்தர்கள்லாம் கேக்குறாங்க, சார் நாங்க இவ்வளவு நேரமா நிக்கிறோமே சார் அப்படின்னு கேக்குறாங்க. ஏன்னா நம்மளே ஒரு கோயிலுக்கு போறோம், பல மணி நேரம் நிக்கிறது எதுக்கு? நம்மளுடைய தெய்வத்தை பாக்குறதுக்காகவும் கடவுளை போய் நம்ம வேண்டதுக்காகவும் அத்தனை மணி நேரம் நிக்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது அந்த பொறுப்புல இருக்கக்கூடியவர், நிர்வாக பொறுப்புல இருக்கக்கூடியவர், தலைமை பொறுப்புல இருக்கக்கூடிய சேகர் பாபு அவர்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னா, திருப்பதிக்கெல்லாம் போனா 24 மணி நேரம் நிக்க முடியுதுல்ல உங்களால, இங்கெல்லாம் நிக்க முடியாதா அப்படின்னு கேக்குறாரு.
திருப்பதிக்கு போறான், 24 மணி நேரம் நிற்பான்.
அப்ப நீங்க என்ன லட்சணத்துல நிர்வாகம் பண்றீங்க அப்படின்ற கேள்வியை கேட்கணும் இல்லையா? இந்த மாதிரி பல கோவில்கள்ல வந்து இந்த ஸ்பெஷல் தரிசனம் விடுறேன், அந்த தரிசனம் விடுறேன் அப்படிங்கிற பேர்ல கொள்ளை அடிச்சிட்டு இருக்கு இந்த திமுக அரசு அப்படிங்கிறதா சொல்லணும். இந்த திருவிளையாடல் படத்துல வந்து ஒரு சீன் வரும், நாகேஷுக்கும் சிவாஜி கணேசனும் ஒரு சீன் இருக்கும், பிரிக்க முடியாதது
பிரிக்க முடியாதது என்னவோ
தமிழும் சுவையும்
அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வசனமா பேசுவாங்க. அந்த மாதிரி சேகர் பாபு அவர்களையும் சச்சரவுகளையும் பிரிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி வந்து தொடர்ந்து அவருடைய வார்த்தைகள் அப்படிங்கிறது வந்து காயப்படுத்தக்கூடிய ஒண்ணா இருக்கும். அடாவடித்தனமா பேசுறது அப்படிங்கிறது இயல்பாவே வச்சிருக்காரு அவர், ஒரு சாதாரணமாவே வச்சிருக்காரு. மக்களோட மக்களா நின்னு பேச வேண்டிய அமைச்சரே வந்து பாத்தீங்கன்னா பேட்ட ரவுடி மாதிரி நடந்துக்கிறாரு அப்படிங்கறதான் குற்றச்சாட்டா இருக்கு. இவர் மேல பல சச்சரவுகள் உண்டு. அதே மாதிரி திருச்செந்தூர்ல நடந்த மாதிரி பல இன்சிடென்ட்ஸ் இருக்கு. இவர் அறநிலையத்துறை அமைச்சராகி இந்து அறநிலையத்துறைக்கு செஞ்சதை விட வந்து அலுலையா பாபு அப்படின்னு தான் இவங்களை வந்து சொல்லுவாங்க. ஏன்னா குறிப்பா
அல்லேலூயா, அல்லேலூயா.
முருகர் மாநாடு போன்ற விஷயங்கள் வந்து இந்து முன்னணி முன்னெடுக்கும் பொழுது இவர் சொல்லியிருந்த கமெண்ட்ஸ் எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா அவங்கெல்லாம் இந்துக்களே கிடையாது, அவங்கெல்லாம் மதவாத சக்திகள் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அதோட சேர்த்து வந்து பாத்தீங்கன்னா கிறிஸ்துமஸ் ஈவெண்ட்ல போய் கேக் வெட்டி கொண்டாடிட்டு சனாதன ஒழிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்த பண்ணியிருப்பாரு. இந்து அறநிலைத்துறை அப்படிங்கிறது இந்துக்களோட நம்பிக்கையை பாதுகாக்கக்கூடியதாக இருக்கணும், அல்லது வந்து இந்துக்களுடைய சொத்துக்களை பராமரிக்கக்கூடிய ஒரு நிர்வாகம் செய்யக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இருக்கணும். பட் ஆனா இவர் போயிட்டு வந்து கிறிஸ்துவ மேடைகள்ல அலலுயா பாடிட்டு இருந்தாரு. அதுக்கடுத்து அப்படின்னா சிதம்பரம் நடராஜர் கோவில்ல ஆடிட் பண்றன்ற பேர்ல அந்த தீட்சதர்களை இவங்க படுத்தின பாடு அப்படிங்கிறது ஊரறிஞ்ச விஷயம். ஏன்னா அது அந்த கோவில் வந்து இந்து அறநிலைத்துறை கீழே வரவே வராது. அதனால எப்படியாச்சும் அதை கபலீகரம் பண்ணிடணும் அப்படின்னு சேகர் பாபு ஆடிய ஆட்டம் அப்படிங்கிறது கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. மேலும் வந்து சமீபத்துல நடந்த திருப்பரங்குன்றம் தீப விவகாரம் இருக்கு இல்லையா, தீபத்தூண்ல தீப ஏத்தணும் அப்படின்னு கேட்ட பக்தர்களை வந்து எப்படி கையாண்டுச்சு இந்த கவர்மெண்ட் அப்படிங்கிறதும், அதுக்கு உறுதுணையா நின்னாரா நம்ம இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர்னு கேட்டோம்னா அதுவும் கிடையாது. அதோட சேர்த்து வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு கான்ட்ரவர்சி என்னன்னா, அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகர் ஆகலாம் அப்படின்னு ஏதோ ஒண்ணு புதுசா கண்டுபிடிச்ச மாதிரி அங்க ஒரு சச்சரவை கிளப்பினாங்க. அதே மாதிரி கோவில் சொத்துக்கள் எல்லாம் எடுத்து நாங்க கல்லூரி கட்ட போறோம் அப்படி ஒரு விஷயத்தை கிளப்பி விட்டாரு. உடனே வந்து எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள், அண்ணாமலை அவர்கள், அப்புறம் வந்து நயினார் நாகேந்திரன் போன்ற தலைவர்கள் வந்து குரல் எழுப்புனதும் கப்புச்சிப்புன்னு ஆயிட்டாங்கன்னு பாத்துக்கோங்க.
இது மாதிரி பல சச்சரவுகள் துப்புரவு பணியாளர்கள் விஷயத்துல இருக்கட்டும், நைட்டோட நைட்டா போய் அங்க திமிரா பேசினதா இருக்கட்டும், இல்லாத அவங்க சொந்த மகள் தான் அப்பா தன்னை கொல்ல வராரு, ஜாதி வெறி பிடிச்சவர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு மைக்கு நீட்டின இடத்துல எல்லாம் கதறி அழுற காட்சியை நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். ஸோ இப்படி சேகர் பாபு அவர்கள் வந்து பேட்ட ரவுடித்தனமா நடந்துக்கிறாரு அப்படிங்கிற விஷயத்த வந்து ஓயாம எல்லாரும் வந்து பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு காட்சிகளும் காணொலிகளும் நமக்கு வந்து பொதுவெளியிலேயே கிடைக்குது. நமக்கு என்ன கேட்கிறோம் அப்படின்னா, இந்த மாதிரி ஆட்களை எப்படி நம்ம ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்து சட்டமன்றத்துக்கு அனுப்புறோம்? இவங்களா நமக்கு நல்லது செய்ய போறாங்களா? இவர் தான் நம்மளுடைய பண்பாட்டையோ நம்மளுடைய கலாச்சாரத்தையோ இல்லது நம்மளோட நம்பிக்கையோ மீட்டெடுத்து கொடுக்க போறாரா இல்ல பாதுகாக்க போறாரா அப்படின்ற கேள்வியை வந்து நம்ம இவருக்கு ஓட்டு போட்ட மக்களை பார்த்து தான் கேட்கணும். ஸோ இந்த மாதிரியான பிஹேவியரை வந்து வன்மையா வந்து எல்லாரும் கண்டிச்சிட்டு இருக்காங்க. இவருக்கு 2026ல சரியான தீர்ப்பு கொடுப்பாங்க மக்கள் அப்படின்னு நம்புவோம். மீண்டும் வேறொரு காணொலியில சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.